மாம்பழ சின்னத்துக்கு நிறைய பெருவாரியான வாக்குகளை கொடுத்து நீங்க வந்து எனக்கு மிகப்பெரிய ஆதரவையும் உற்சாகத்தையும் கொடுத்தீங்க. இதெல்லாம் நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். பசங்கெல்லாம் இவ்வளவு ஆசையா வந்து இன்னைக்கு ஆளெல்லாம் எடுத்தாங்க குழந்தைங்க எல்லாம். இந்த மழை தூரிட்டு தான் இருக்கு, வீட்டுல இருந்திருக்கலாம் நீங்க எல்லாம் இன்னைக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
ஆடி மாசம் வேற 1ஆம் தேதி நாங்க பூஜை அது ஆனா எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதான் அதுக்காக அதெல்லாம் பரவாயில்ல, பார்க்கணும், உங்களுடைய சகோதரியை பார்க்கணும், உங்க அக்காவை பார்க்கணும், தங்கச்சியை பார்க்கணும். இவ்வளவு பேர் வந்ததுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எவ்வளோ பெரிய நிறைய வாக்குகளை கொடுத்து, லட்சக்கணக்கான வாக்குகளை கொடுத்து எனக்கு உங்க ஆதரவை தெரிவித்தீர்கள். உங்களுக்கு என்னன்னைக்கும் வேலை செய்ய நான் காத்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதுமே இந்த பகுதியில் நான் வந்து கொண்டிருப்பேன். உங்க வீட்டு பெண்ணா, உங்க சகோதரியா வருவேன். என்ன வேலை இருந்தாலும் செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். எல்லா விஷயமும் நான் உங்களுக்கு வந்து ஐயா வந்து நிறைய விஷயங்களுக்காக போராடி தண்ணியெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதே போல் மருத்துவர் anbumani அவர்கள் உங்க வீட்டுக்குள்ள அவர் உங்களுக்காக எல்லா விஷயமும் செஞ்சிருக்கிறாரு. ஆம்புலன்ஸா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், மொரப்பூர் ரயில்வே திட்டமா இருக்கட்டும், எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே போல நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க. நீங்க எல்லாம் வேலை வேணும், பசங்களுக்கு வேலை வேணும், நம்ம பிள்ளைகள் வேலைக்காக போராடுறாங்கன்னு பொழுது அதற்காக சட்டமன்றத்துல போராடி உங்களுக்கு இங்க சிப்காட்டை கொண்டு வரதுக்காக அவ்வளவு பேசினாங்க. பேசிதான் இன்னைக்கு சிப்காட்க்கு இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இல்லைன்னா தருமபுரின்ற ஊரை பத்தி யாருக்கும் ஞாபகம் கூட இருக்க போறது இல்ல. ஆனா நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சி இது பக்கத்துல நிக்கிறாங்க. நம்ம எம்எல்ஏ எல்லாம் எவ்வளவு போராட்டம் பண்ணாங்க, அதனாலதான் அதெல்லாம் வந்தது. இப்ப கூட மின்சாரத்துக்காக அவ்வளவு போராட்டம் பண்ணிருக்காங்க. மின்சார உயர்வு பண்ணிட்டாங்க இல்லைங்களா, மாசம் மாசம் காசு இன்னும் அதிகம் கட்டணும், அதற்காக கூட அவ்வளவு போராட்டம் சட்டமன்றத்துல பேசியிருக்காங்க. ஆனாலும் என்ன பண்றது, நம்ம வந்து ஆனாலும் இதையெல்லாம் நம்ம விட போறது இல்லை. தண்ணிக்காக இன்னும் பெரிய ஒரு போராட்டம் செய்து காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டத்தையும் நம்ம கொண்டு வருவோம். அதற்காக நான் உங்களோட தோளோட தோள் நிற்பேன். நீங்க எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி, நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.